வணக்கம். எனது பேர் மகேசன் மயிலிட்டி, கிராமிய சம்மேளனத்தின் பொருளாளர். இப்போ ஐயா கேட்ட கேள்வி, ஏன் படகுகள் கைது செய்யப்படவில்லை என்றது. இப்போ வந்து 60 நாள் தடைக்காலம் நடந்து கொண்டிருக்குது. இந்திய இழுவமடிகள் எங்கட கடலுக்குள்ளில் அவர் பொதுவாகவே இந்த தொழில் நிறுத்தப்பட்டிருக்குது. ஆனபடியால் வரும் 15ஆம் தேதிக்கு பின்னாலே அவர்கள் எங்களோட பிரதேசங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதற்கு பின்னால் தொடர் கைதுகள் நடக்கும். இப்போ வந்து கைது செய்யப்பட்டு 87 படகுகள் மயிலிட்டி துறைமுகத்தில் மட்டும் தரித்து வைக்கப்பட்டிருக்குது. அவர்களில் சில பேருக்கு 6 மாத சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பேருக்கு வருடங்கள் சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஏற்கனவே இந்த தண்டனையில் எங்களோட நீதிமன்றங்கள் 2 வருடங்களோ 1 வருடங்களோ கொடுத்துருக்கலாம். இந்த கொரோனா பிரச்சனை ஒன்றால நான் எங்களையும் கேட்டு அனுமதி கேட்டு தான் அவர்களை உடனடியாக விடுதலை செய்து அவன் நாட்களுக்கு அனுப்பி கொண்டு வந்தது. ஆனால் இப்போ அந்த தண்டனை காலங்களை ஓரளவுக்கு தொடர்ச்சியாக எங்களோட நீதிமன்றங்கள் கடைப்பிடிச்சு கொண்டு வருகிறது. இப்போ நீங்கள் முதல் கேட்ட ஒரு இப்போ 2017-18 உருவாக்கப்பட்ட எங்களோட கடத்தொழிலாளற்ற முயற்சியால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அது. எங்கண்ட அரசியல்வாதிகளையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் 225 பாராளுமன்ற உறுப்பினரில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளை தவிர 224 பேரும் உருவாக்கப்பட்டதான் அந்த சட்டம். அந்த சட்டங்கள் இப்போ ஒழுங்காக இப்போ ஓரளவுக்கு செயல்படுத்துது. ஏதோ எங்கட கடத்தொழில் மக்கள் முயற்சியால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அது. எங்களுக்கு யாரும் உருவாக்கி தர இல்லை. அந்த சட்டங்கள் செயல்படுது. இப்போதும் 24ஆம் தேதி வரப்போகிற ஜனாதிபதியிடம் நாங்கள் இப்போ ஒரு கடத்தொழில் அமைச்சர் ஊடாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நாங்கள் நேரடியாக ஜனாதிபதியோட கதைச்சு இந்த இந்திய இழுவமடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி நீ விரைவில் வைக்கணும். வேண்டாம், இது காலம் 35 வருடத்துக்கு மேலாக புரையோடி போன ஒரு விடயம். ஒன்றில் இந்திய நேவி அதை கடைப்பிடிச்சு இல்லை தாண்டாமல் பார்க்கணும், இல்லாட்டி நாங்கள் இன்னும் சட்டத்தை அதிகரித்து கூடுதலான படகுகளை பிடிச்சு அதுகளை அழிவு பொருளாக்கணும். அது எந்த காரணத்தை கொண்டும் கடலில் பயன்படுத்தாதபடி தான் நாங்கள் அதை செய்ய வேணும். இப்போது 87 இருக்குது. போன வருடத்துக்கு முதல் 145 ஏலம் போடப்பட்டது. எங்களால் முடிந்தது தான். என்றால் எங்களோட கடற்படையாலும் அதிக அளவில் பிடிக்க முடியாது. 100 வந்தால் 2-3 தான் பிடிப்பார்கள். அப்போ அதைத்தான் நாங்கள் தண்டிக்கலாம். அப்படி இப்படி தான் நாங்கள் போகலாம். அதிக அளவுக்கு செய்யக்கூடிய வலு எங்கள்கிட்ட இல்லை என்றால் இருக்கிறது ஒரு சின்ன துறைமுகம். இன்னும் ஒரு 4-10 படகு விட்டால் மயிலடி துறைமுகத்தில் வந்து கட்டுறதுக்கு இடம் இல்லை. ஆனபடியாக நாங்கள் படிப்படியாக தான் போக வேண்டி இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையை வரப்போகும் ஜனாதிபதி ஊடாக அவரோட பேசி அவருக்கும் சில கடத்தொழில் அமைச்சர் ஊடாக அவரையும் வச்சு அதற்குரிய சில பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்றுதான் எங்களோட விருப்பம். அதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். வரும் 24ஆம் தேதி ஜனாதிபதியோடு பேசுகிறதுக்கான முயற்சியை கடத்தொழில் அமைச்சர் ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் சந்தர்ப்பம் கிடைச்சா நல்ல விடயங்களை பேசி இதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும் என்ற அளவுக்கு நாங்கள் சில விடயங்களை செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
இதே நேரம் இப்போ இலங்கை கடற்பரப்புக்குள்ள வந்து அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுற மீனவர்கள் வந்து உடனடியாக வந்து ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டு அரசியலோ இந்தியா மத்திய அரசின் தலையீடுகளில் வந்து அந்த மீனவர்கள் வந்து விடுவிக்கப்படுகிறார்கள்.
ம்
அந்த நடவடிக்கை நடந்தது. ஆனால் இப்போ கடந்த வாரம் வந்து இலங்கை கடற்பரப்பிலிருந்து இந்திய எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடித்ததாக 21 மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அது அவர்களது நிலைப்பாடு என்ன? ஏன் அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? என்ன காரணம்?
இல்லை, அதுக்குரிய நடவடிக்கைகள் கடத்தமிழ் அமைச்சர் ஊடாக அவர் தென்பகுதி மீனவர்கள் வடபகுதி மீனவர்களாக இருந்தால் எங்களோட கரைச்சரண்டியோடு நாங்கள் செய்திருக்கிறோம். பல விடுதலைகளை நாங்களே நேரடியாக செய்திருக்கிறோம். 2 வருடத்துக்கு முன்பு 18 பேர் பிடிச்சதை கூட நாங்கள் நேரடியாக தலையிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே அவர்களை மீட்டெடுத்திருக்கிறோம். ஆனால் தென்பகுதி மீனவர்கள் அது வந்து அந்த ஆழ்கடத்தொழில் அது என்ன சில சட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவங்க அந்த சட்டத்தை மீறி அதுக்குள்ளே போனபடியால் வடபகுதி மீனவர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்குரிய மீனவர்களும் அந்த அமைப்புகளும் அதை பார்த்து கொண்டிருக்குது.
இல்லை, நாகர்கோவில் மீனவர்கள் இருவரும் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள்.
என்னங்க
நாகர்கோவில் மீனவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை, அது வேறு பிரச்சனை இருக்குண்டா. இதில் வந்து முற்று முழுதாக அவர் கடத்தொழிலாளி தானா என்ற உறுதிப்படுத்துகிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏண்டா இப்போ பல கடத்தல்கள் பல முயற்சிகள் இருக்குது. அவர்கள் ஏன் அங்கே போனார்கள் என்ற சந்தேகத்தில் அவர்கள் வச்சிருக்கிறார்கள். அவர்கள் அதில் முற்றுமுழுதாக அதில் சந்தேகம் உறுதிப்படுத்தி அவர்கள் கடத்தல் வேலைக்கு வர இல்லை, உண்மையான கடத்தொழிலாளி தான் என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்ற உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் விரைவாக விடுதலை செய்யப்படுவார்கள். இல்லையே அவர் தண்டிக்கப்படுவார்கள் அங்கே.
இதில் வந்து உண்மையான காரணம், உண்மையான விஷயம் என்னன்னா, வடமராட்சி கிழக்கில் வந்து அட்டத்தொழில் என்ற பேரில் அனுமதிகளை பெற்றுக்கொண்டு வந்து இவ்வாறான நடவடிக்கைகள் வந்து அநேகமாக நடந்து கொண்டிருக்கு. அப்போ இவ்வாறான நடவடிக்கைக்கான அனுமதியை வந்து கொடுக்கறது வந்து இந்த அரசு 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 சார்ந்த அது சார்ந்த நிறுவனங்கள் தான் வழங்கப்படும்.
ம்
ஏன் இந்த இவ்வாறான ஒரு அனுமதி வழங்கப்படுகின்ற போது கிராமிய அமைப்புகளோ இல்லாட்டி வடமராட்சி கிழக்கோ இல்லை வடக்கோ இல்லை யாழ் மாவட்டத்தின் சம்மேளனம் கடத்தொழிலாளர் சம்மேளனங்கள் வந்து இதில் தலையிட்டு இது சம்மந்தமான அந்த அனுமதி வழங்குகிற விடயங்களில் வந்து ஒரு பொறுப்பு குரலை செய்ய முடியாமல் இருக்குது. ஏன், என்ன காரணம்?
இல்லை, ஓரளவுக்கு அந்தந்த பிரதேசத்தில் கடத்தொழில் கிராமிய அமைப்பின் இது இல்லாமலோ இல்லை கடத்தொழில் கூட்டுறவு சங்கத்தின் அனுமதி இல்லாமலோ அங்கே அனுமதி கொடுக்கப்படாது, முடியாது. ஏன்னா நாங்கள் நேரடியாக அமைச்சோடும் டிஜியோடும் கதைச்சிருக்கிறோம். அவர் எங்க அதாவது அந்தந்த பிரதேசத்தில் உள்ள சங்கஞ்ச மாசத்தின் அனுமதி இல்லாமல் யாருக்கும் அட்டை பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படாது. அதை கொடுத்ததுன்றது பொய்யான கதை.
நாகர்கோவிலில் ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட படகுகள் தொழிலில் ஈடுபடுது. அப்போ இந்த இதுகள் வந்து சங்கங்கள் அல்லது இந்த அமைப்புகள் அனுமதியோடு வழங்கப்பட்டவை.
ம் அனுமதியோட கடத்தல் அமைச்சின் அனுமதியோடு தான் அது இயக்கப்படுதே தவிர தேவை அப்படி இல்லாதவர்கள் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள்.
இல்லை,
ஏனென்றால் இடையில் ஒரு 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 மாதத்துக்கு முன்பு அப்படி ஒரு சுற்றி வளைப்பு செய்து பார்த்தவர்கள் இத்தனை பேர் பாசோட உண்மையாக இருக்கணுமோ இல்லையோன்றது அப்படி இல்லை.
அப்படியான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு தான் இந்த சட்டவிரோத நடவடிக்கையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ இலங்கையில் வந்து இந்தியாவில் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள், தாங்கள் இந்த இடத்துல இந்த தொழில் செய்கிறாங்க, அட்டை பிடிக்கிறது தான் வந்தாங்கன்னு சொல்லி தகவலையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இல்லை தாண்டி இந்தியாண்ட உள்ளுக்குள்ளே போக வேண்டிய தேவை என்ன என்றது ஒன்று. மற்றது இவ்வாறான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு அந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அதை கண்காணிக்கிறதுக்கான பொறிமுறை ஒன்று இல்லாமல் ஏன் அப்படியான அனுமதிகள் வழங்கப்படுகின்றாங்க?
இல்லை, கண்காணிக்கிறது வந்து அது கடற்படை தான் செய்யலாமே இல்லாமல் சங்கங்கள் சமாஜங்கள் செய்ய இயலாது. அது அவ்வளவுக்கு எங்கள்கிட்ட அவ்வளவு பெரிய அதிகாரங்களோ இதுகளோ கிடையாது. ஓரளவுக்கு ஒரு மனிதாபிமான முறைப்படி அதை கொடுக்குறோம். இன்றைக்கு ரோட்டில் டிப்பர் ஓடுதுண்டா டிப்பருக்கு அனுமதி கொடுத்தா டிப்பர் ஒன்று இடிச்சு போடுதுண்டா அந்த ரோட்டை முறை இல்லை. சில தவறுகள் நடக்கும், அது அந்தந்த இடங்களுக்குரிய மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும். அவைகளுக்கு இனிமேல் தொடர்ந்து அப்படியான அமைப்புகள், அதாவது எந்த படகு அப்படி தவறு செய்யுதோ அந்த கம்பெனிக்கு இனிமேல் அனுமதி கொடுக்கறதை நிறுத்த வேண்டி வரும். அதைத்தான் செய்வோம். அப்படித்தான் தண்டிக்கலாமே தவிர இவ்வளவு பெரிய கடலில் நாங்கள் போய் கண்காணித்து கொண்டிருக்கிறார், அவர் எங்கே போகிறார் எங்கே வராருன்ற அவருக்கு அட்டைக்கும் கடத்தொழிலுக்கு தான் நாங்கள் அனுமதியை கொடுக்குறோம். அவர் செய்கிற தவறுக்கு அவர் பெரிய தண்டனை அது எங்கேயோ இடத்த கொடுப்படும். ஆனால் இனிமேல் அப்படியான பேர் வழிக்கு தொடர்ந்து அந்த அனுமதி கொடுக்கப்படாது.